Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சமூகம். அதில் வாலிப மாணவர்களுக்கு படிப்பு பாதிக்காமல் சேவை. தேசத்துக்கும் சமூகத்துக்கும் மாணவ பருவத்தில் செய்யக்கூடிய நல்லதுகளை எல்லா கல்விச்சாலைகளிலும் படிப்பு போக பாக்கி துறை நடவடிக்கைகளுக்கும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் என்று இடம் கொடுத்து வைத்திருக்கிறார்கள் அல்லவா? அதற்கு உட்பட்டே படிப்புக்கு குந்தகம் இல்லாதபடி செய்ய தடையில்லை. தாங்கள் படிக்கும் கல்வி நிலையத்தின் ஆதரவிலேயே நடத்தப்படும் இவ்வித சேவைகளில் ஈடுபடுவதோடு மாணவர்கள் நிறுத்திக் கொள்வது நல்லது. அதற்கு அதிகமாக பொதுநலப் பணிகளில் பிரவேசிக்க வேண்டியதில்லை. பிற ஸ்தாபனங்களின் மூலமும் பணி செய்ய படிப்புக்கு மிஞ்சி பொழுதிருந்தால் அப்போது வேண்டுமாயின் பெற்றோர் அனுமதியுடன் அவற்றில் உரிய அளவுக்கு ஈடுபடலாம். படிப்புக்கு பாதிப்பு கூடாது என்பது முக்கியம். இங்கே கல்வி நிலையங்களுக்கும் ஜாக்கிரதை தேவை. பாடம் படிப்பு என்பதை விட இம்மாதிரி உலகத்துக்கான பணிகளாலேயே கல்வி நிலையத்துக்கு பெயரும் புகழும் கிடைக்கக்கூடும் என்பதால் அந்த நிலையங்களே இவற்றுக்கு மிதமிஞ்சிய இடம் கொடுத்து சராசரி மாணவர்களும் மந்தமானவர்களும் படிப்பில் முன்னேறாமல் பின்தங்கி நிற்பதற்கு வழி செய்து விடக்கூடாது. படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து நன்றாக எல்லை வகுத்து கொடுத்துவிட்டே வெளியுலகப் பணிகளை அவை மேற்கொண்டு மாணவர்களை படிப்பின் அடிப்படையில் தரம் பிரித்து அவரவர் அளவுக்கு உட்பட்டே அப்பணிகளில் ஈடுபடுத்த வேண்டும். ஆனால் இப்படி வெளியுலகுக்கு நல்லது செய்வதை அரசியல் கட்சிகளின் சம்பந்தத்தை அடியோடு விலக்கியே செய்ய வேண்டும். அரசியல் கட்சி தொடர்பு அவர்களுக்கு அடியோடு கூடாது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து சினிமா, போதைப் பொருட்கள், பத்திரிகைகள், ஸ்போர்ட்ஸ். இழுப்பு சக்திகளில் பாலிடிக்ஸ் மாதிரி நான் சொன்ன மற்றவை சினிமா, பத்திரிகைகள், ஸ்போர்ட்ஸ். அறிவு வளர்ச்சிக்கு உதவும் டாக்குமெண்ட்ரி தவிர சினிமா அடியோடு வேண்டாம். பாலிடிக்ஸ் மாதிரி தான் அதுவும் என்பதே என் அபிப்பிராயம். தற்போதைய சினிமாக்களை பற்றி நான் கேள்விப்படுவதிலிருந்து வேறு விதமாக என்னால் அபிப்பிராயப்பட முடியவில்லை. ஆனாலும் எவரானாலும் மனோரஞ்சகமாக கொஞ்சம் பொழுதுபோக்கு இல்லாவிட்டால் வாழ்க்கையே இறுக்கி புழுங்குகிற மாதிரிதான் ஆகிவிடும். குறிப்பாக இந்த சுதந்திர யுகத்தில் இந்த பாயிண்டையும் கவனிக்காமல் இருக்க முடியவில்லை. அதனால் என்னுடைய அபிப்பிராய கண்டிப்பை கொஞ்சம் தளர்த்தி கொடுத்து எப்போதாவது ஒரு சமயம் இருப்பதற்குள் தரக்குறைவாக இல்லாதது என்று பெயர் வாங்கிய படங்களுக்கு போவதென்று மாணவர்களை வைத்து கொள்ளலாம் என்று கன்செஷன் கொடுக்கிறேன். சினிமாவுக்கு சொன்னதேதான் மற்ற கலை நிகழ்ச்சிகளுக்கும். ஆடல் பாடல் நாடகம் எந்த காலத்திலும் இருந்திருப்பதால் வரம்புக்கு உட்பட்டு அவற்றை மாணவர்களும் பார்த்துவிட்டு கேட்டுவிட்டு போகட்டும் என்று ரொம்பவும் விட்டு கொடுத்தே சொல்கிறேன். இதிலே ஆபத்து என்ன என்றால், கொஞ்சம் அதில் பிரவேசித்தாலே அது போதைப்பொருள் மாதிரி மேலே மேலே இழுத்து கொண்டு போவதுதான். போதைப்பொருள் என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட்டேன். இப்படி காபி சிகரெட்டில் ஆரம்பித்து பல இருக்கின்றன. இவை மாணவர்களுக்கு ஒரு நாளும் கூடவே கூடாது. பொது சேவை, சினிமா ஆகியவற்றில் நான் கொஞ்சம் விட்டு கொடுத்து சொன்னது மாதிரி இங்கே ரிலாக்ஸ் பண்ணுவதற்கு கொஞ்சம் கூட இடமில்லை. நல்லதற்கே இல்லாத காஃபி, சிகரெட், இன்னும் நான் வாய்விட்டு சொல்ல பிரியப்படாத போதை வஸ்துக்கள் ஆகியவற்றின் பக்கமே மாணவர்கள் போகப்படாது. அடுத்த இழுப்பு பத்திரிகைகள். உணர்ச்சிகளை கிளறிவிட்டு பரபரப்பூட்டுவதற்காகவே தற்காலத்தில் பெரும்பாலான பத்திரிகைகள் இருப்பதாக தெரிகிறது. பத்திரிகைகள் ஆத்ம சம்பந்தமாகவும் கலாச்சார விஷயமாகவும் லோக நலனுக்கானதாகவும் அறிவை விருத்தி செய்வதாகவும் எவ்வளவோ சிறப்பான விஷயங்களை விநியோகிக்க முடியும். ஆனால் நடைமுறை இதற்கு ரொம்பவும் மாறுபட்டிருப்பதாகவே தெரிகிறது. நல்லதற்கில்லாத விஷயங்களில் யுவர்களை கவரும்படியாகவே அவற்றில் பல விஷயங்கள் வருவதாகவும் பார்க்கிறேன். அப்படி இருக்கும்போது நல்லதையே பொறுக்கி எடுத்து செலக்டிவ் ரீடிங் என்று மாணவர்கள் படிப்பது சிரமம்தான். சிரமம் என்றால் விட்டுவிடக்கூடாது. இந்த வயசில் பிடிவாத குணம் என்பது பலமாக இருக்கிறதல்லவா? அந்த பிடிவாதத்தையே நல்ல வழியில் சேனலைஸ் செய்து சினிமா, பத்திரிகை ஆகியவற்றின் விஷயத்தில் நல்லதில் மட்டுமே ஈடுபடுவது என்று ஒரே பிடியாக இருக்க வேண்டும். சொல்வது சுலபம், செய்வது கஷ்டம் என்பது எனக்கு தெரியாமல் இல்லை. ஆனால் மாணவர்கள் இன்றைக்கு படிப்பில் உருப்படவும் நாளைக்கு உலகத்தில் சத் பிரஜைகளாக உருவாகவும் இந்த கஷ்டத்தை சாதித்தேயாக வேண்டும் என்பதாலேயே சொல்கிறேன். எனக்கே அவர்களை நினைத்தால் நாலா திசைகளிலும் பலவித தப்பான ஃபோர்ஸ்கள் அவர்களை போட்டு இழுப்பதை நினைத்தால் பாவமாகத்தான் இருக்கிறது. சுவாமியிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். கடைசியாக ஸ்போர்ட்ஸுக்கு வருகிறேன். ஆனால் அதுதான் இப்போது அநேக மாணவர்களுக்கு முதலாவதாக இருப்பதாக தெரிகிறது. மாணவர்களுக்கு விளையாட்டு ரொம்பவும் அவசியம்தான். தேக பலத்தை விருத்தி செய்து கொள்வது, சந்தோஷமாக துள்ளிக்கொண்டு விளையாடி வேலையின் அலுப்பையும் வாழ்க்கையின் சலிப்பையும் போக்கிக் கொள்வது.
டீம் ஸ்பிரிட் என்பதாக ஒரு கட்டுப்பாட்டில் ஒன்றுபட்டு உழைப்பது என்றிப்படி பல நல்ல அம்சங்கள் விளையாட்டில் இருக்கிறது. ஆனால் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமே நஞ்சாகும் என்று வசனம் இருக்கிறதே, அப்படித்தான் இப்போது ஆகி இருப்பதாக தெரிகிறது. சென்ஸ் ஆஃப் ப்ரிப்பரேஷன், விகிதாச்சார பாகுபாட்டு உணர்ச்சி என்று ஒன்று சொல்வார்கள். அதாவது எது எதற்கு எவ்வளவு இடம் என்று நிர்ணயமாக பாகுபடுத்தி கொண்டு அதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். அப்படி தினமும் அரை மணி ஒரு மணி விளையாட வேண்டியதுதான். அதற்கு மேல் அதையே சதா கால சிந்தனையாக்கி கொண்டுவிடக்கூடாது. இப்போது இவர்கள் விளையாடுவதை விட அதிக நேரம் பெரிய பெரிய விளையாட்டுப் போட்டிகளில் பிற ஆட்டக்காரர்கள் ஸ்போர்ட்ஸ்மென் என்கிறார்கள் கலந்து கொண்டு ஆடுவதை போய் நேரில் பார்ப்பதிலோ அல்லது அதைவிட பல மடங்கு நேரம் அதை பற்றி கமெண்ட்ரி கேட்பதிலோ பத்திரிகைகளில் ஸ்போர்ட்ஸ் காலம் படிப்பதிலோ தான் செலவழிக்கிறார்கள். நாள் கணக்கில், வாரக்கணக்கில், தினந்தோறும் மணிக்கணக்கில் இப்படியே செலவிடுகிறார்கள் என்று கேள்விப்படும்போது ஐயோ, பொன்னான நேரத்தை இப்படி விருத்தா செய்யவா என்றுதான் இருக்கிறது. டைவர்ஷன் வேண்டுமென்றால் ஏதோ கொஞ்சம் பார்க்கட்டும், கேட்கட்டும், படிக்கட்டும். ஆனால் பரீட்சையை தலைக்கு மேல் வைத்து கொண்டிருக்கிற போது கூட கமெண்ட்ரியில் முழுகுவது என்றால் அது புத்திசாலிகள் செய்கிற காரியமாகவே இல்லையே. நம்முடைய மாணவர்கள் அப்படிப்பட்ட புத்திசாலிகள் அல்ல என்கிற பட்டம் பெறலாமா என்று இருக்கிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து பழங்கால கல்விக்கூடங்கள். மொத்தத்தில் யௌவன பருவம் என்பது ஒன்றுக்கொன்று ரொம்பவும் எதிரெதிரான சக்திகளின் போராட்டமாகவே இருக்கும்படியாக இக்காலத்தில் ஆகி இருக்கிறது. இந்த பருவத்தில்தான் வேகம், துடிப்பு கற்றுக்கடங்காமல் பெருகுவது. ஆனாலும் இதே சமயத்தில்தான் ரொம்பவும் கட்டுப்பாடாக இருக்க வேண்டியும் இருக்கிறது. பழங்காலத்தில் பாலப்பிரயமாகி ஏழெட்டு வயசிலேயே குருகுலம் என்று கொண்டு விட்டார்கள். அந்த சின்ன வயசிலிருந்தே குருவின் வீடு, கல்விக்கூடம் இரண்டுமாக இருந்த குருகுலத்தில் வீட்டின் சுதந்திரம் கொஞ்சமும் கல்விக்கூடத்தின் கண்டிப்பு நிறையவுமாக இருந்த செட்டப்பில் சிறுவர்கள் வளர்ந்து பழகியதால் வாலிப தசை வரும்போதும் ஒரு கண்டிப்பின் கீழ் கட்டுப்பட்டு இருப்பது தன்னியற்கையாக சாத்தியமாயிருந்தது. இப்போதோ அஸ்திவார பிராயமான அந்த சின்ன வயசில் ஸ்வர்கிரகத்திலே சொந்த வீட்டிலே ஒரே சுதந்திரமாக அடங்காமல் இருப்பதும், அதனாலேயே அதற்கு தனியாக உள்ள கல்விக்கூடத்திலும் அதே போக்கில் போய் கட்டுப்பாட்டுக்கு உடன்படாமல் இருப்பதுமாக இருக்கும் நிலவரம் ஏற்பட்டிருக்கிறது. சொந்த வீட்டுக்கும் குருகுலத்துக்கும் உள்ள அடிப்படையான வித்தியாசத்தால் இப்படி கோளாறாக நடக்கிறது.
சொந்த வீட்டில் அப்பா அம்மாவிடம் ரொம்பவும் சுவாதீனம் கொடுத்து போகிறது. அவர்களும் வாத்சல்யத்தின் மீது செல்லம் கொடுப்பதில் போதிய அளவு கண்டித்து வளர்ப்பதில்லை. குருகுலத்தில் அப்படி இல்லை. குரு அவசியமான அளவுக்கே பிரியம் காட்டி உரிய அளவுக்கு கண்டிப்பு செய்பவர். அகத்தில் கண்டிப்பு போதாமல் பள்ளிக்கூடத்தில் மட்டும் கண்டிப்பு என்று வரும்போது பசங்களுக்கு முரண்டு பிடிக்கத்தான் தோன்றும். இப்படியாக அஸ்திவார பிராயத்தில் கட்டுப்பட்டு விட்டால் அந்த தோஷம் அதற்கடுத்ததான காலை பருவம் என்றே சொல்லப்படுகிற வாலிப தசையில் நன்றாகவே தலைக்கேறத்தானே செய்யும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து கட்டுப்பாடு தேவை. குருகுலவாச முறையை தற்போது சொல்லி என்ன பிரயோஜனம்? நடைமுறை சாத்தியமில்லாத ஒன்றுக்காக மணப்பால் குடிப்பதாகத்தான் அது ஆகும். கறிக்குதவாத ஏட்டுச் சுரைக்காய்தான் இப்போது அதை பற்றி பேசுவது. ஆனாலும் அது இல்லாத பெரிய குறையினால் ஏற்பட்டுவிட்ட காலை பருவ சுவாதந்திரியத்தை போக்குவதற்கு ஏதாவது பண்ணித்தான் ஆக வேண்டும். கட்டுப்பாடில்லாத காளை எல்லாரையும் முட்டிவிட்டு தானும் அடி சூடு வாங்காமல் இருக்க ஏதேனும் பண்ணித்தான் ஆக வேண்டும். ஆனபடியால் எப்படியோ ஓரப்படி இந்த காளைக்கு மூக்கணாம் கயிறு போட்டாக வேண்டும். அப்போதுதான் அது தனக்கும் உபயோகமாக மற்ற பேருக்கும் உபயோகமாக உருவாக முடியும். மிருக ஜாதி காளைக்கு வேறு மனுஷியர்கள்தான் மூக்கணாங்கயிறு போட வேண்டும். மனுஷ ஜாதி காளைக்கும் கல்விக்கூடத்து ஆசிரியர்களும் வீட்டு பெரியவர்களும் அப்படி பண்ண வேண்டும் தான். ஆனால் அப்படி மட்டுமே முடித்துவிட்டால் இந்த காளை மனுஷ்ய ஜாதியாக இருப்பதற்கு அழகில்லை, கௌரவம் இல்லை. மனுஷ்ய ஜன்மா எடுத்ததற்கு அழகு இந்த காளை ஸ்வயமாக தானேயும் கட்டுப்பாடு அடக்கம் என்ற மூக்கணாங்கயிற்றை போட்டு கொள்வதுதான். தனக்கு மற்ற பேர் மூக்கணாங்கயிறு போடும்போதும் முரண்டு பிடிக்காமல் இஷ்டப்பட்டு அதற்கு காட்டிக்கொண்டு நிற்க வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.